என்று இலங்கையில் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற அன்பு தங்கை யுவனாய் அவர்களுக்கு எங்கள் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இருபத்தி ஓராவது பிறந்த நாளை இலங்கையிலிருந்து கொண்டாடி கொண்டிருக்கின்றார். அவருக்கு மலேசியாவில் உள்ள அவருடைய அம்மா கலா அக்கா அவர்கள் பத்தாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்பில் இந்த பிறந்த நாளுக்கு இங்கே உணவுகள் வழங்கப்பட்டுள்ளது. எனவே இந்த பெரும் உதவியை வழங்கி வைத்த கலா அக்கா அவர்களுக்கு மிக்க நன்றி. இந்த பிறந்த நாளை இனிதாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற உங்களுக்கும் வன்னிமைந்தன் தளமும் வன்னிமைந்தன் ஆகிய நானும் எமது மக்களும் உங்களுக்கு பல்லாண்டு காலம் வாழ வாழ என வாழ்த்துகிறோம். இன்று போல் நீடூழி வாழ்க, எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். பாருங்கள், பார்க்கின்ற பொழுதே உணவுகளை பார்க்கின்ற பொழுதே ஆசையாக இருக்கின்றது. அழகான கேக்கு இங்கே அடிக்கப்பட்டுள்ளது. எனவே இதை செய்து தனது மகளுடைய இந்த பிறந்த நாளை இன்முகத்துடன் கொண்டாடி கொண்டிருக்கின்ற கலா அக்கா அவர்களுக்கும் எமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. Vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே.
வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் மலேசியாவைச் சேர்ந்த எமது உறவாகிய ஒருவரின் மகள் இன்று பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அந்த வகையில் வவுனியாவில் இந்த பிறந்த தினம் மதிய உணவு வழங்கி இன்று கொண்டாடப்படுகின்றது. வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணிக்கின்ற இலங்கையைச் சேர்ந்த செல்வி ஜுவனா அவர்கள் வந்து இன்றைக்கு ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த இருபத்தோராவது பிறந்த தினத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த பிறந்த தினம் சார்பாக வந்து எங்களோட வவுனியா மருதங்குளம் கிராமத்தில் வந்து முன்பள்ளி ஒன்ற மாணவன் பெற்றோர் வந்து இந்த பேனரை அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் வந்து அடித்து தந்திருக்கிறாங்க. அதே அதையோட அதோட ஜுவனா அவர்களோட தாய், மலேசியாவில் இருக்கிற அவங்களோட தாயிட நிதி பங்களிப்பில் இன்று மாணவர்களுக்கான ரைஸ் வந்து போட்டிருக்கிறோம். அதோட வந்து இறைச்சி, கோழி இறைச்சி குழம்பு, மற்ற பருப்பு வெள்ளைக்கறி, அவக்காக அண்டைய கேக் வெட்டுறாங்க அந்த பிள்ளைகளோட சேர்ந்து, வாழைக்காய் பொரியல், மற்றது முட்டை அவியல் வந்து அவற்றை நிதி பங்களிப்பில் இன்றைக்கு வந்து வழங்கப்படுகின்றது.
அஹ் இன்று அஹ், வன்னிமைந்தன் தளத்தினூடாக பயணித்துக் கொண்டிருக்கும் அஹ், யுவனா அவர்கள் தனது பிறந்த நாள் இருபத்தி ஓராவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அஹ், எல்லப்பர் மருதங்குளம் சார்பாக அவர்களது பிறந்த நாள் தினத்தை நாங்கள் வாழ்த்து கூறுகின்றோம். அஹ், யுவனா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு எமது பாரதி முன்பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவை வழங்கி வைத்தமைக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. vanni mainthan டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள்.